இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் வந்து காப்பகத்துல போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு இந்த மக்கள் எந்த அளவுக்கு தெருநாய்களால பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத நோட்டிஃபை பண்ணி அவங்களே இந்த கேஸை எடுத்து நடத்தி இந்த ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இந்த தெருநாய்களுடைய பாதிப்பு பார்த்துட்டீங்க அப்படின்னா கிராமங்களை விட நகரங்கள் அதிகமா இருக்கு. அப்போ என்ன, ஒரு ஸ்டேஜ்ல வந்து மக்கள் கொண்டு ஃபுட்டு வைக்கிறாங்க, சாப்பிடுது, சிக்கன் வைக்கிறாங்க, மட்டன் வைக்கிறாங்க. சிலர்லாம் வந்து இந்த கோழி கால் இல்ல கோழி தலையெல்லாம் கொண்டு ஸ்ட்ரீட்ல அங்கங்கேயே வைப்பாங்க. ஒரு கட்டத்துல அவங்க ஃபுட்டு கிடைக்காத பட்சத்துல அவங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன?
கரெக்ட், வெளியில போகணும்.
இரைகளா தேட ஆரம்பிச்சிடும். அதுக்கும்போது நிறைய பேர் நாய் கடிகளுக்கு ஆளாகிறாங்க. ஸோ அதனால சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த நாய்கள் எல்லாத்தையுமே ரெஸ்கியூ கேம்ப்ஸ்ல வந்து அடைக்கணும், தெருவில் வந்து சுத்தக்கூடாது அப்படின்றத தெளிவா வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. இது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.